காலையில நேரத்துல வந்தது இந்நேரமாயி போச்சு. ஏன் மலரே, பாரு மணி 4ஆக போகுது, பொழுதே போயிருச்சு இன்னைக்கு இந்த பிள்ளைங்களால. ஆமாக்கா, நான் கூட நேரத்துல வந்தோம்னா ஏதோ மத்தியானத்துக்குள்ள எல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தா இந்த பிள்ளைங்க எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க, அந்நேரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ஒரே நாள்ல தான் வாங்கணும்னு நினைப்பாங்க இவங்க.
ஏன் சோனி, நாளைக்கு காலேஜ் திறக்கிறாங்க?
ஆமா சின்ன புள்ளக்கா, நாளைக்கு காலேஜ் ஆரம்பிச்சிருக்கா. எங்க அம்மாட்ட இப்ப வரைக்கும் நேத்து வரைக்கும் சொல்லிட்டே இருந்தா Dress வாங்கணும் எல்லாம் வாங்கணும்ட்டு. இவங்க கண்டுக்கவே இல்லை. அப்புறம் போலாம் அப்புறம் போலாம், அடுத்த வாரம் போலாம், 2 நாள் கழிச்சு போலாம், நாளைக்கு போலாம், இன்னைக்கு போலான்ட்டு இவங்க நேரம் பண்ணி வச்சுட்டு லேட் பண்ணிட்டு இப்ப நாளைக்கு காலேஜ் ஓபன் ஆக போகுது, அம்மா இன்னைக்கு வாங்கியே ஆகணுமா எல்லாம் அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தினால இன்னைக்கு ஏதோ வந்தாங்க நேரத்துல. அப்புறம் எல்லாம் எதுவுமே வாங்காம இருந்தா அப்புறம் ஒரே நாள்ல தான் எல்லாரும் வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன பண்றது, நேரமாக தானே செய்யும். ஏமா நீங்க முன்னாடியே வந்திருந்தா நாங்களும் ஏதோ அளவு எடுத்துட்டு போயிட்டு கூட அப்புறம் 2 தடவை வந்திருக்கலாம். நான் என்னடி பண்றது, மழை வார ஒரு வாரமா மழை பெஞ்சிட்டே கிடக்குது. எங்கேயாச்சும் வெளியே வர்ற மாதிரி இருக்கா போற மாதிரி இருக்கா, எப்ப பார்த்தாலும் நச நசன்னு பேஞ்சிட்டே இருக்குது. சரி அதனாலதான் மழை நிக்கட்டும் அப்புறம் போலாம் அப்படின்னு நானும் நினைச்சிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தா நாளைக்கு காலேஜுங்கிற, அப்புறம் என்ன பண்றது? அதனாலதான் காலையில சாப்பாடு கூட செய்யாம சரி சீக்கிரம் கிளம்புங்கன்னு டீ மட்டும் வச்சு கொடுத்துட்டு அப்படியே ஓடி வந்தது. ஆமா பெரியம்மா, நீங்க சாப்பாடு பத்தி பேசினதா இப்ப எனக்கு பசிக்குது பெரியம்மா. இவ்வளவு நேரம் பசியே தெரியல, அது இது வாங்கிட்டு அதுலயே யோசனை பண்ணிட்டு இருந்தா. நான் இப்ப வேற நீங்க சாப்பாடு பத்தி பேசினதுமே எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்டா சுரேஷ், காலையில டிஃபன் சாப்பிட்ட அப்புறம் என்ன? ஆமா ஆமா, காலையில சாப்பிட்டது. அப்ப இப்ப மத்தியான சாப்பாடு சாப்பிடவே இல்லையா, அப்ப பசிக்கும்ல? ஏன்டா அண்ணா, காலையில தான் பூரி வேணும், பொங்கல் வேணும், வடை வேணும், எல்லாத்தையும் ஒரு வெட்டு வெட்டுன, அப்ப அதுக்குள்ள பசி ஆயிடுச்சா? எங்களுக்கெல்லாம் பசி ஆகலடா. அதுவும் இல்லாம நம்ம 10 மணிக்கு மேல தானடா சாப்பிட்டோம், அப்புறம் என்ன? உனக்கு பசிக்கலன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன், எனக்கு பசிக்குது. சரி சரி விடுங்க, உன்னை எதையாவது சொல்லி சண்டை பிடிச்சுக்கிறது. சரி அவன் பசிக்குதுன்னு தானே சொல்றான், விடு பூமாரி, வீட்டுக்கு போனா அவன் சாப்பிடட்டும். வீட்டுல தான் சாப்பாடே செய்யலையம்மா, அப்புறம் எப்படி போனது திம்பா? நேத்து வச்ச பழைய சாப்பாடெல்லாம் இருக்குது, போனது போட்டு தரேன்டா, எடுத்து சாப்பிடு. என்னது பழைய சாப்பாடா? போமா, எனக்கு பசியே போயிடுச்சு பழைய சோறு சொன்னது. என்னடா சுரேஷ், இப்பதான் பசிக்குது பசிக்குதுன்னா பழைய சோறுன்னு சொன்னது பசி போயிருச்சா? ஏண்டா? ஆமா பெரியம்மா சொன்ன மாதிரி மழை வேஞ்சிட்டே கிடக்குது, நான் போய் இப்ப பழைய சோறு திங்கணுமாமா? பழைய சோறு போங்கம்மா, எனக்கு போனது ஏதாவது செஞ்சு கொடுங்க சூடா.
என்னக்கா இவனுக்கு வேற பசிக்குதுங்கிறா, வண்டி ஏதாவது நிறுத்திட்டுமாக்கா, ஏதாவது சாப்பிட்டுட்டு போலாமா?
ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சின்ன புள்ள, அவன் கிடக்குறான் விடு. அவனுக்கு வீட்டுக்கு போய் மாவு இருக்குது, ஏதோ 2-3 தோசை போட்டு கொடுத்துக்கிறேன். நேற்று வச்ச குழம்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் சூடு பண்ணி வச்சுட்டு தான் வந்தேன். இன்னும் கொஞ்சம் போய் லைட்டாக சூடு பண்ணிட்டு ஏதோ தோசை போட்டு தர சாப்பிட்டுட்டும். போதும் போதும், வீட்டுக்கு போகலாம். மழை வேறு, மழை வேஞ்சிட்டே கிடக்குது. நீ அங்கேயும் இங்கேயும் நின்றுட்டு இருந்தோம்னா நேரம் ஆயிட்டே இருக்குது. நீ வீட்டுக்கு போறக்கே இன்னும் கொஞ்சம் நேரம் ஆயிர மாட்டிருக்குது. நீ அதுக்குள்ள கடையில எல்லாம் நின்றுட்டு இருந்தோம்னா அப்புறம் இருட்டு கட்டிரு சின்ன புள்ள. நீ நேரம் வீட்டுக்கே போ.
ஆ சரிக்கா. என்னடா உங்க அம்மா எதுவும் சாப்பிட வேண்டாம் வீட்டுக்கே போலாங்கிறாங்க.
சரி என்ன பண்றது, வீட்டுக்கு போங்க, அதான் எங்க அம்மா சொல்லிட்டாங்களே.
நீங்க என்னடி அந்த பேக் கடைக்காரங்க கிட்ட ஏதோ ஓடியாட்டம் பண்ணிட்டு இருந்தீங்க அவ்வளவு நேரமா? அப்படி என்னடி பேசிட்டு இருந்தீங்க ஏனிலா? அதுவாக்கா, பேக் இத்தனை பேக், அந்த 6 பேக் வாங்கியிருக்கிறக்கா, அந்த டிஸ்கவுண்ட் பண்ணாம ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறாக்கா. அதால ஒத்துக்க முடியாது, இல்லாட்டி பேக் எல்லாம் திருப்பி கொடுத்துட்டு நாங்க வேற பக்கம் போய் எடுத்துக்கிறோம்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருந்தேன். அதுதான் பேசிட்டு இருந்தேன். ஆமாடி நீலா, என்னடி அவ்வளவு ரேட் போட்டு வச்சிருக்காங்க பேக் எல்லாம்? ஐயோ, இன்னும் வாங்கவே முடியாதாட்டு இருக்குது. நான் பழைய பேக் எடுத்துட்டு போங்க பிள்ளைங்களான்னு சொன்னதுக்கு இவளுங்க கேட்காம புதுசுதான் வேணும்னு சொல்லி சண்டை பிடிச்சிட்டு இருந்தாளுங்க. பாத்தீங்களாடி பேக் எல்லாம் என்ன விலை விக்குதுன்ட்டு? இந்த 2 வருஷத்துக்கு எவ்வளவு பேக்கை கேட்க கூடாது பாருங்க. ஆமா, நீங்க ஏற்கனவே 2 வருஷத்துக்கு முன்னாடி தாம்மா வாங்கி கொடுத்தீங்க. இப்ப காலேஜுக்கு அப்புறம் அதை எடுத்துட்டு போனா நாங்க எப்படி எடுத்துட்டு போறோம்? அதனாலதான் இப்ப புதுசு வாங்கினோம்.
உடுக்க அப்புறம் எப்படி இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு வாங்கி தானே ஆகணும். இதுல எல்லாம் கணக்கு பார்த்து என்ன பண்ண போறீங்க? விடுங்க விடுங்க. அப்புறம் அவங்களுக்கு தேவையானது வாங்கி கொடுத்து தானே ஆகணும். இப்போல்லாம் புதுசு புதுசாக பேக்கெல்லாம் கொண்டு வராங்க. அது காலேஜுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நல்லா டீசெண்டாக போகும்னு நினைப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிறப்ப கூட தெரியாது, புக்குங்க நிறைய தூக்கிட்டு போகிறனால எல்லாம் பெரிய பேக்குங்களாக இருக்கும். இப்போ எல்லாம் கொஞ்சம் கம்மியாக தானே எடுத்துகிட்டு போவாங்க. அதனால கொஞ்சம் சின்ன பேக்காக வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதெல்லாம் சரிதான் சின்ன புள்ள நீ சொல்றது. ஆனாலும் செலவு எப்படி ஆகுது பாரு, தண்ணியாட்ட கரைஞ்சிட்டு இருக்குது பணம். உங்களுக்கு காலேஜ் சேர்த்துற காசை விட இந்த மாதிரி வாங்கி கொடுக்குற காசே பாதி போயிட மாட்டேங்குது. ஆமாக்கா, எனக்கே பாருக்கா, எல்லா பணம் கையில இருந்தது எல்லாம் போட்டு செலவு பண்ணியாச்சுக்கா. உங்களை கொண்டு போய் படிக்க வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் நாய் போகுது போங்க. என்கிட்ட இன்னும் சுத்தமா செலவுக்கு கூட பணம் இல்லக்கா, எல்லாத்தையும் இந்த பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணியாச்சு. நீ நான் வேலைக்கு போய் சம்பாரிச்சாதான் எனக்கு பணம். ஆமா மலர், என்னோட நிலைமையும் அப்படிதான். உங்க 2 பேருக்கு ஃபீஸ் கட்டுறதுலயே அன்னைக்கு இருந்த பணத்தை எல்லாம் வச்சு கட்டிட்டோம் பாரு. இன்னைக்கு ஏதோ சும்மா ஏதோ ட்ரெஸ் மட்டும் சொன்னாலுங்க, அப்புறம் பை வேணுங்கிறாங்க, செருப்பு வேணுங்கிறாங்க, அது வேணும் இது வேணும் லொட்டு லொஸ்குன்ட்டு பாரு. இப்ப வேற பத்தாத போன் வேற வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறா இவா சின்னவா. நான் என்னதான் பண்ணட்டும், இப்ப போனை வாங்கி தரவே முடியாது. சரி ஏதோ கம்மி ரேட்டுக்கு ஏதாவது வாங்கிக்கிட்டேன்னா அதுவும் ஒத்துக்க மாட்டேங்கிறா. ஆமாக்கா, இதான் இவன் ஒன்று இருக்கிறான் இந்த மண்டைய, இவனும் தாக்கா போன் வேணும்னு கேட்டுட்டு அடம் பிடிச்சிட்டு கிடக்குறா. நான் இருக்கிற போனை எடுத்துட்டு போடான்னு சொல்லி அப்படியே சமாளிச்சிட்டு இருக்கிறேன். பூமாரிக்கு தான் போனே சரியில்லைக்கா. இவனுக்கு இப்ப 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு அதே எடுத்துட்டு போடான்னு சொன்னா கேட்கவே மாட்டேங்குதான். அவனும் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். இந்த பூமாரி அவனுக்கு வாங்கணும்னா எனக்கு வாங்கி கொடுங்கன்னு இவளும் சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறான். இப்ப நான் வாங்கணும்னா 2 போன் வாங்கணுமாமாக்கா? ஏமா அப்ப ஏதோ பழைய போன் மாதிரி ஏதோ அப்பா வச்சிருந்ததை அப்படியே வாங்கி அவர் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிட்டு எனக்கு கொடுத்துட்டாரு. இப்ப மறுபடியும் அதே போனவே காலேஜுக்கு எடுத்துட்டு போனா எப்படிமா? எனக்கு இப்ப வாங்கி தராட்டி கூட நீங்க அடுத்த வாரம் எனக்கு கண்டிப்பா வாங்கி தந்துதான் ஆகணும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் கேட்கற போன் எனக்கு வாங்கி கொடுங்க. இப்படி பேசிட்டு இருக்கிறனால தான் இன்னும் நான் வாங்கி கொடுக்காம வச்சிருக்கிறேன். ஏதோ கொஞ்சம் ஒரு அளவா கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டா கூட ஏதோ 2 பேருக்கு வாங்கி கொடுத்துடலாம். இவன் என்னக்கா 30,000 40,000 ரூபாய் போன் கேட்கறான். நான் எங்க போறது பணத்துக்கு இப்ப அதெல்லாம் வாங்கி கொடுக்கறதுக்கு? எனவே 30,000 40,000 ரூபாயா? இந்த சோனி என்கிட்ட 20,000 ரூபாய் போன் வேணும்னு சொன்னா 20,000 ரூபாய் ஆகுமா, எனக்கு அந்த போன் வாங்கி கொடுங்கன்னா நான் அதுக்கே திக்கு முக்காடிட்டு கிடக்குற வாங்கி கொடுக்காம இவன் 40,000 ரூபாய்க்கு. அடே ஏண்டா உனக்கு இப்ப படிக்கிறதுக்கு போறியா இல்ல போன் வச்சு ஏதாவது டிராமா பண்ண போறியா நீ? 40,000 ரூபாய் போன் வாங்கணுமா உனக்கு? தெரியுமா, அந்த மாதிரி வாங்கினாதான் தெரியுமா நல்லா இருக்கும். ஏண்டா, நீங்க படிக்கிறதுக்கு தானே கூட போறீங்க? ஏதோ சும்மா ஒரு போன் இருந்தா பத்தாதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் சம்பாதிக்கிறப்போ 40,000 ரூபாய் என்ன, 1 லட்சம் 2 லட்சம் கூட கொடுத்து வாங்கிக்கோங்க. இப்பெல்லாம் அவ்வளவு வாங்கி தர முடியாது. உங்க அம்மாவே வாங்கினாலும் நான் விட மாட்டேன் அந்த விலைக்கெல்லாம் வாங்குறதுக்கு. ஏய் ஆமாண்டா, சோனி அம்மா சொல்றது சரிதானே. உனக்கு எதுக்குடா அவ்வளவு விலையில போனு? பாரு, நாங்களே ஏதோ 10,000 ரூபாய் 12,000 ரூபான்ட்டு வச்சுட்டு சுத்திட்டு கிடக்குறோம் அந்த போனை. உனக்கு என்னடா, நீ படிக்கிறதுக்கு தானே போற? என்னமோ இவன் வேலைக்கு போய் பெரிய ஆபீஸ்க்கு போற மாதிரி பெரிய போனெல்லாம் கேட்டுட்டு கிடக்குற. ஏதோ உங்க அம்மா சொல்ற மாதிரி ஏதோ ஒரு அளவுக்கான ரேட்ல வாங்கிக்கோ. அப்படி வாங்கினா ரெண்டு பேருக்கு வாங்கிக்கலாம்ல. ஒருத்தனுக்கு 40,000 ரூபாய் வாங்கி கொடுத்தா அப்புறம் அந்த புள்ளைங்க தானடா கேட்கும். அவளுக்கு வேணா கொஞ்சம் கம்மி ரேட்டுக்கு வாங்கி கொடுக்கலாம்ல. எப்ப மாதிரி நான் வாங்குறதே நீ வாங்கணுமா? நீ வேணா அம்மா சொல்ற மாதிரி வாங்கிக்கலாம்ல. ஆமாண்டா, நீ வாங்கினா நானும் வாங்குவேன்டா. தேவையில்லை நானும் தானே சொல்றப்போ, நீ கேட்கவே மாட்டேங்கிற.
அக்கா எப்படி இருந்தாலும் 17 ரூபாயிலேருந்து 20,000 ரூபாக்குள்ளே வருதுக்கா. எப்படி பார்த்தாலும் ஃபோன் விலைங்க. கம்மி ரேட் ஃபோன் வாங்கலாம். அப்புறம் இடையில ஏதாவது இதாயிருச்சுன்னா என்னக்கா பண்ணுறது? சும்மா மாற்றிட்டு இருக்க முடியாதுல்ல. கூட 2000 3000 போனால் போயிட்டு போகுதுக்கா. எப்படி இருந்தாலும் இந்த சோனி புள்ள சொன்ன மாதிரி 20 ரூபாக்குள்ளே வருக்கா. அந்த மாதிரி பார்த்து வேணா வாங்கி கொடுங்க.
ஆ சரிம்மா, அந்த சின்ன புள்ளக்கா சொல்ற மாதிரியாச்சும் அந்த மாதிரியாச்சும் வாங்கி கொடுமா. நாளைக்கு வாங்கி கொடுக்குறீங்களா? இததானடா நானும் முன்னாடியே சொன்னேன், நீ கேட்டியா? அப்பெல்லாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்ப வந்து நாளைக்கு வாங்கி கொடுக்குறியான்னு கேக்குற. நாளைக்கெல்லாம் வாங்க முடியாது, அந்த பணமெல்லாம் செலவாகி போச்சு. இனி எப்படி இருந்தாலும் ஒரு மாசம் 2 மாசம் ஆகட்டும், அப்புறம் வாங்கிக்கலாம். என்னது ஒரு மாசம் கழிச்சா? என்னம்மா, ஏதோ சரி ரேட் கம்மி பண்ணா நாளைக்கு வாங்கி கொடுப்பீங்கன்னு நினைச்சா நீங்க மறுபடியும் ஒரு மாசங்கிறீங்க. ஏண்டா 40 ரூபாயில இருந்து இப்பதான் 20 ரூபாய்க்கு வந்திருக்கிற. உடனே வாங்கி தருவாங்களா? வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மி வேணும், ஒரு 10,000 ரூபாய்க்கு வா. என்ன நீலாக்கா, உங்களுக்கு என்னை பார்த்து கிண்டலா இருக்குதா? அட போடா, கிண்டலும் இல்ல சுண்டலும் இல்ல. அப்புறம் என்ன, அப்புறம் 40,000 ரூபாய் கேட்கற. 40,000 ரூபாய்க்கு 40,000 ரூபாய் சம்பாரிச்சு பார்த்தா தானே தெரியும் உனக்கு. அவங்களுக்கெல்லாம் எங்க அந்த பணத்தோட அருமை தெரியுது? ஏன் நீலா? அடே, நீ என்னதான் பேசினாலும் நீ என்னதான் இது பண்ணாலும் நான் ஒரு மாசம் 2 மாசம் இல்லாம வாங்க முடியாதுடா. இப்ப கையில எல்லாம் பணம் இல்ல, சரியா? இருக்கிற போனை வச்சு ரெண்டு பேரும் கம்முன்னு போயிட்டு வந்துட்டு இருங்க. இடையில ஏதாவது பணம் வந்துச்சுன்னா அப்புறம் நானே சொல்றேன், அப்ப வாங்கிக்கலாம். அப்பவும் நீ சொல்ற மாதிரி எல்லாம் வாங்கி தர மாட்டேன்டா. நான் என்ன சொல்றேனோ அந்த மாதிரி தான் வாங்க முடியும், பாத்துக்கோ. சரி என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்களே? நான் சரி இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டு வேணா அப்புறம் போன் கேட்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ள இப்படி சொல்லிட்டீங்களே. பாரு, ஏண்டா என்னடா ஆச்சு, எதுக்கு திடீர்னு இருமுற? ஜூஸ் குடிக்காதடானா கேட்டியா? மழையில ஜூஸ் வாங்கி குடிக்கிறீங்க. டேய், ஸ்கூலுக்கு மட்டம் போட்டுட்டு இருந்த மாதிரி எல்லாம் நாளைக்கு காலேஜுக்கு மட்டம் போட்டுட்டு இருக்காதடா, காய்ச்சல் அது இதுன்னு சொல்லிட்டு. நாளைக்கு ஃபர்ஸ்ட் டே கண்டிப்பா போய் தான் ஆகணும். ஏன் இல்ல, அப்புறம் பேக் கடையில ஏதோ சண்டை பிடிச்சிட்டு இருந்தியே, அது பேச பேச ஏதோ வேற என்னமோ பேசிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஏன் ரேட்டே கம்மி பண்ணவே இல்லையா, அதே ரேட்டுக்கே போட்டு கொடுத்துட்டானுங்களா? நான் விடலக்கா. சரி அப்போ இந்த ஆறு பேக் வாங்கினா எங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்கலன்னா வேற ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பேக் ஏதாவது கொடுக்கணும்னு சொல்லி அப்புறம் ஓரியாண்டு 2 லஞ்ச் பேக் வாங்கிட்டாக்கா, சின்ன புள்ள பையனுக்கு ஒன்று, என்ற பிள்ளைக்கு ஒன்று.
ஆமாக்கா, நான் கூட கொடுக்க மாட்டா வாடி போலானே. இவ விடவே இல்லை. கடைசி வரைக்கும் நின்று அந்த 2 லஞ்ச் பேக்கை வாங்கிட்டு வந்துட்டாக்கா இப்படியோ. ஆமாம் சோனி, ட்ரெஸ் எல்லாம் எவ்வளோ செட்டு வாங்குனீங்க?
என்னக்கா எங்க அம்மா 4 தாக்கா வாங்க சொன்னாங்க, அதனால 4 குர்தா செட்டு மட்டும் நான் எடுத்தேன். இந்த மாயா தான் என்னென்னமோ குழப்பிட்டு எடுத்துட்டு இருந்தா.
என்ன சோனி சொல்ற? ஏம்மா அப்படி எடுத்தவங்க சொன்ன மாதிரி? அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நானு டாப்ஸ் தனியா, லெகின்ஸ், ஷால் எல்லாம் தனித்தனியா வாங்கினேனா, அதுக்கு தான் அப்படி சொல்லிட்டு இருக்கிறா. அந்த மாதிரி வாங்கினா கொஞ்சம் நிறைய ட்ரெஸ்க்கு மாத்தி மாத்தி போட்டுக்கலாமா, அதனால தான் நான் அந்த மாதிரி வாங்கிட்டேன். என்னமோ போங்கடி, என்னதுவோ எடுப்பாளுங்க, என்னமோ பண்றாளுங்க. இங்க பாரு, மறுபடியும் ஒரு 2-3 மாசம் போச்சுன்னா மறுபடியும் துணி எடுக்கணும் பாருங்க.
வண்டி எங்கே நிறுத்திட்டுக்கா? மழை வேற வந்துட்டு இருக்குது, தூரல்.
என்ன புள்ளக்கா, பேசாம பெரியம்மா வீட்டுக்கிட்டே போய் நிறுத்துங்கக்கா, அங்கேயே இறங்கிக்கலாம் எல்லாரும்.
என்னக்கா நேரம் உங்கள் வீட்டுக்கே போயிடலாமா?
சரி சின்ன புள்ள, நான் என்ன வேண்டாம்னு சொல்ல போறேன். சரி வாங்க, மழை வேற நிக்கட்டும், அப்புறம் வீட்டுக்கு போயிட்டு வேணா அப்புறம் போவீங்களாமா, வாங்க. டேய் சுரேஷ், இந்தாடா பசிக்குதுன்னா தோசை ரெண்டு போட்டுட்டு வந்தடா, சாப்பிடு. இதுக்குதான் ஒரு அக்கா வேணுங்கிறது. பாரு, என்ற பசி அறிஞ்சு எங்க அம்மா கூட சும்மா இருக்கிறாங்க. எங்க அக்கா பாரு எனக்கு எப்படி தோசை போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு. குடுக்கா குடுக்கா, நான் பசிக்குது ரொம்ப. இந்தாடா சாப்பிடு. எனக்கா எனக்காக சட்னி எல்லாம் செஞ்சியா இப்ப வந்து? ஆமாண்டா, எல்லாம் காலையிலேயே சட்னி செய்யலாம்னு எல்லாம் கட் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சிருந்தான். அப்புறம் அரைக்கவே இல்லையா, அது அப்படியே வச்சிருந்தேன். அதனாலதான் டக்குன்னு அரைச்சிட்டு உனக்கு 2-3 தோசை போட்டு கொண்டு வந்தேன். சரி சாப்பிடு. அம்மா உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணுமாமா? மாயா, காபி வேணா கொஞ்சம் எல்லாத்துக்கும் போட்டு கொண்டு வரியா சாமி? ஆ சரிங்கம்மா. எங்க இந்த சின்ன புள்ள வண்டி நிறுத்திட்டு வரான்னு போனா இன்னும் காணோம். வருவா வருவாக்கா, அவளுக்கு ஏதோ அவசரமா பாத்ரூம் வேற போகணும்னு சொல்லிட்டு இருந்தாளா, ஒருவேளை வண்டி நிறுத்தி போயிட்டு வந்தாலும் வருவா. ஓ அப்படியா, சரி சரி போயிட்டு வரட்டும். நீ என்னடா வாங்கின? உன் பையன் நிறைய இருக்குதாட்டு இருக்குது. ஏக்கா நான் எல்லாம் பெருசா ஒண்ணும் வாங்கலக்கா, 2 பேக் தான் என்னோடது, பாக்கியெல்லாம் பூமாரியோடது. அம்மா நீ என்னடா வாங்கின எனக்கே தெரியல, நீ பாட்டுக்கு எடுத்த பில் போட பணம் கேட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் நான் பாட்டுக்கு. என்ன வாங்கினானே எனக்கு தெரியல போ. அதான் அந்த பையில தான் இருக்குது, எடுத்து பாருங்க. அது என்னடா ஷூவா வாங்கினா செருப்பு வாங்கினியா? ஷூ தான்க்கா வாங்கினேன். எங்க இந்த பக்கம் எடுத்து வை பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு. ஆ பாருங்க, நல்லா இருக்குதாக்கா? நானே தான் செலக்ட் பண்ணேன். பரவாயில்லடா, நல்லா சூப்பரா தான் எடுத்திருக்கிறியாட்டு இருக்குது. ஆ இதுல எல்லாம் வேக்கானமா தான் இருப்பான். ஓ இந்த சட்டை தான் எடுத்தியா? நல்லா தான் இருக்குது, சட்டை கூட நல்லா தான் எடுத்திருக்கிற, பரவாயில்லையே. என்னடா 3 சட்டை தான் இருக்குது, 3 போதுமா உனக்கு? அக்கா 3 பேண்ட் 6 சட்டை வாங்கினக்கா நானு. அதான் கட்டம் போட்ட சட்டை மாதிரி 3 நீங்க பாத்துட்டு இருக்கிறதுன்னு, அப்புறம் பிளைன் சட்டை ஒரு 3 வாங்கினக்கா, அதான் இந்த பையில இருக்குது. ஓ அப்படியா, சரி சரி. அதெல்லாம் பிள்ளைங்க விட நீயே ஜாஸ்தியா வாங்கியிருக்கிறியாட்டு இருக்குதுடா. அட போங்கா, பூ மாதிரி என்னை விட அதிகமா தான் வாங்கியிருக்கிறா.
என்னடா நீ மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கிற?
ஆமாக்கா, பசிக்குது சொன்னால, அதான் மாயா 2 தோசை சுட்டு கொடுத்தா. வாங்க நீங்களும் சாப்பிடுறீங்களா?
சாப்பிடுடா சாப்பிடு, எனக்கு தான் பசிக்குது. சரி எங்கள் அத்தை ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்க, நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன்.
வாசனை புள்ள உட்காரு, காப்பி போட சொன்னா அப்புறம் குடிச்சிட்டு போவீங்களாமா? வா.
இது என்ன பையெல்லாம் இன்னும் ஒன்றும் எடுத்து வைக்கலையா? இல்லை இங்கே வச்சுட்டீங்க?
ஆமா சின்ன புள்ள, உள்ள வந்து இந்த புள்ளைங்களை எல்லாம் இங்கே வச்சுட்டு உள்ள போயிட்டாளுங்க. சரி காப்பி போட சொன்னேன், சரி குடிச்சிட்டு அப்புறம் எடுத்து வைக்கிட்டெல்லாம்.
ஓ அப்படியா, சரி சரி, அதான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சே, நீ பார்த்து பொறுமையாக எல்லாம் எடுத்து வைக்கட்டும். இது யாருக்கு சட்டை? என்னடா சுரேஷ் உன்னோடதா? பரவாயில்லையா, நல்லா தாண்டா எடுத்துருக்குறா.
அப்படியாக்கா, தேங்க்ஸ்க்கா, தேங்க்ஸ்க்கா. எங்க அம்மாட்ட சொல்லுங்க, எனக்கு செலக்ட் பண்ணவே தெரியாதுன்னு சொல்லி என்னை திட்டிட்டே இருப்பாங்க. பாருங்க, சின்ன புள்ளக்கா கூட சொல்றாங்க நான் நல்லா தான் எடுத்திருக்கிறேன்னு. இந்தாடா இந்த சட்டையை அங்க வெயி, சாப்பிட்டுட்டு அப்புறம் பையில போட்டு எடுத்து வச்சுக்கோ நீயே பார்த்து. ஆ சரிக்கா. உட்காரு சின்ன புள்ள, காப்பி போட சொன்னா இன்னும் கொண்டு வரலையாட்டு இருக்குது. மாயா, என்ன காப்பி போட்டுட்டியா? ஆ ஊத்திட்டு இருக்கிறேம்மா, ஆயிடுச்சு, இருங்க கொண்டு வரேன். இந்த 3-4 மாசம் லீவ் போனதே தெரியலக்கா, சட்டுன்னு போன மாதிரி இருக்குது. இனி நாளையில இருந்து காலேஜுக்கெல்லாம் போயிருவாங்க. ஆமாமா, எனக்கே கஷ்டமா இருக்குதுமா, இன்னும் கொஞ்சம் லீவ் இருந்திருக்கலான்ட்டு. ஆமா மலரு, இந்த சோனி 4-5 மாசமா கைக்குழி கால் குழியுமே சுத்திட்டு கிடந்தா. இனி நாளையில இருந்து இனி விரிச்சோடி கிடக்கு வீடுங்க. சரி என்ன பண்றது, போகட்டும், அப்பதான் நமக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் ஓடினி. பிள்ளைங்களை வீட்டுல வச்சுட்டு இந்த கொஞ்சம் இம்சிங்க தான், என்ன பண்றது. சரி ஆனாலும் பிள்ளைங்க வீட்டுல இல்லைனாலும் அது ஒரு மாதிரியா தான் இருக்குது. ஆமாக்கா, அவங்க அப்பா நேத்தே சொல்லிட்டு இருந்தாரு, பையன் வீட்டுல இருந்தப்ப சரி ஏதோ கொஞ்சம் தோட்டத்துக்காச்சும் வந்துட்டு இருந்தா, ஏதோ கூட மாட ஏதோ வேலை செஞ்சுட்டு, அவனும் காலேஜுக்கு போயிட்டானா நான் மட்டும்தான் ஒத்தையில எல்லாம் கடந்து செஞ்சுட்டு இருக்கணும்னு சொல்லி அவருமே நேற்று புலம்பிட்டு தான் இருந்தாரு. சரி விடுமா, நான் லீவு நாளையெல்லாம் போய் பாத்துக்கிறேன், சரியா? நீங்க கவலைப்படுறீங்க? விடுக்கா, பையன் படிக்க போறப்ப சந்தோஷமா போக சொல்லுங்க. நீங்க அதை விட்டுட்டு இப்பவே வேலை பாருன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. பாருங்க, அவன் கூட வேலை லீவு நாளெல்லாம் வந்து பாக்குறான்னு தானே சொல்றான். ஐயா நான் அப்படி சொல்லல. சரி பையன் வீட்டிலே இருந்தனால அவங்க அப்பாவுக்கு கொஞ்சம் ஏதோ உதவியா இருந்தான். சரி நீ படிக்க போறனால அவர் தனியா செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, வேற ஒண்ணும் இல்ல.
அம்மா நாளைக்கு ஃபுல் டேவா ஆஃப் டேவாடா? ஃபர்ஸ்ட் டே தானே உங்களுக்கு?
அதெல்லாம் ஒண்ணும் எனக்கு தெரியலக்கா, மாயா கிட்ட கேட்டாதான் தெரியும்னு நினைக்கிறேன்.
ஏன்டா உங்களுக்கு எதுவுமே மெசேஜ் எல்லாம் வரலையா அந்த மாதிரி?
இல்லக்கா, இப்ப வரைக்கும் அதெல்லாம் ஒண்ணும் தெரியலக்கா, மாயா கிட்ட கேட்டாதான் தெரியும். சரி சரி, நாளையில இருந்து எல்லாம் காலேஜ் போறீங்க, எல்லாத்துக்கும் ஆல் the பெஸ்ட்டா. ஆ தேங்க்ஸ்டா, தேங்க்ஸ்டா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோல பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம புதுசா பார்க்குற ஃப்ரெண்ட்ஸும் Aruvi Cartoon தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.